பாப்புலாரிட்டி இருக்குங்கிறது வேற விஷயம். ஆக அண்ணாமலை வந்து இங்கே இருக்கிற மீடியா வந்து அண்ணாமலையை மையப்படுத்தி சர்ச்சைகளை அதிகமாக்கி இன்று அமைந்திருக்கும் இந்த அதிமுக பாஜக கூட்டணியிலே எப்படியாவது குழப்பம் விளைவிக்க வேண்டும்னு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுக்கு வந்து ஒரு சில ஆதரவாளர்கள் பாஜக மணி அண்ணமி அண்ணாமலை ஆதரவாளருடைய கருத்து என்னவா இருக்கும்னா, எங்களுக்கு வந்து அண்ணாமலை தலைமையில் இல்லைனாக்கா வந்து பாஜக வெற்றி பெற வெற்றி பெறுதா பெறலையாங்கிறது எங்களுக்கு அக்கறையே கிடையாது, நாங்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி முதல்வர் என்று சொன்னால் நாங்கள் எதுக்கு எங்களுடைய குரலை உயர்த்த வேண்டும், இப்படியாக ஒரு அந்த ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை மனதிலே கொள்ள வேண்டும், பாஜக வந்து it is an extremely disciplined party. தேசிய அளவிலே இந்த மாதிரி குழப்பங்களை வந்து வேறு எங்கேயுமே வந்து பாஜக சகித்துக் கொள்வதில்லைங்கிறத நன்றாக நினைவித்துக் கொள்ள வேண்டும். இதில் வந்து ஒரு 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 நெரு நெருடலான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்றைக்கு குஜராத்தில் நடந்த விமான விபத்தில் வந்து முன்னாள் குஜராத் முதலமைச்சர் விஜய் ரூபானி வந்து மரணம் அடைந்தார். He is a loyal